இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு முக்கியமான அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். செங்கல்பட்டு மாவட்டம் கிராம உதவியாளர் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் கிராமங்களோட விவரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இதில் வந்து மொத்தம் நான் வந்து அந்தந்த தாலுக்கோட நேம் மட்டும் சொல்கிறேன். கிராமத்தோட பேர் நம்ம சொல்லிக்கிட்டே போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். ஸோ அதனால் ஷார்ட்டாக உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு இப்போ செங்கல்பட்டில் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா திருப்போரூர், அதில் வேக்கன்சி இல்லை. அதுக்கடுத்து திருக்கழுக்குன்றம், திருக்கழுக்குன்றத்தில் ஒரு வேக்கன்சி, மதுராந்தகத்தில் வந்து இருபத்தி மூணு வேக்கன்சி. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தோன்னா செய்யூர், செய்யூரில் வந்து ஒம்பது வேக்கன்சி, தாம்பரம், தாம்பரத்தில் ரெண்டு, வண்டலூரில் ஆறு, பல்லாவரம் வந்து வேக்கன்சி கொடுக்கல. ஸோ டோட்டலாக நமக்கு வந்து ஒரு நாற்பத்தி ஒரு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நாற்பத்தோரு வேக்கன்சியுமே நான் உங்களுக்கு தாலுக்கோட நேம் மட்டும்தான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அந்த தாலுக்குக்கு உள்ள எந்த கிராமத்தில் வந்து வேக்கன்சி இருக்குது அப்படின்றதும் அதில் இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு டைம் வந்துட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்துட்டு நமக்கு விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கான விண்ணப்பம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை வந்து கீழே வந்து இந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணிவிட்டு, ஸோ ஏற்கனவே ஃபார்ம் வந்து எப்படி ஃபில்லப் பண்ணுறது அப்படின்றத வந்து ஒரு ரெண்டு மூணு வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கேன். ஒரு டைம் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து கீழே வந்து நிபந்தனை கொடுத்துருக்காங்க பாருங்கள். கல்வி தொகுதி என்ன, நீங்கள் வந்து டென்த்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி, தமிழை வந்து ஒரு பாடமாக எடுத்து படிச்சிருக்கணும். அடுத்து மதிப்பெண் பட்டியலுக்கான வந்து நீங்கள் வந்து ஒரு சில சான்றிதழ் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து இதர தகுதிகள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த வட்டத்தை சேர்ந்தவங்களாக இருக்கணும், தமிழில் வந்து பிழை இல்லாமல் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், விண்ணப்பதாரர் வந்து சம்மந்தப்பட்ட வட்டத்தை சேர்ந்தவராக இருக்கணும், அதே வட்டத்தில் வந்து நிரம்பா நிரந்தரமாக வாழ்ந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. காலி பணியிடம் அறிவிக்கப்பட்ட கிராமத்தை சேர்ந்த விண்ணப்பதாரர்களுக்கு வந்து அந்த கிராமத்திலேயே வந்து முன்னுரிமை வந்து வழங்கப்படும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வயது வரம்பு சொல்லியிருக்காங்க பாருங்கள், இருபத்தோரு வயசு. அடுத்து அதிகபட்சம் முப்பத்தி ரெண்டு. எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வயசு அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கான அதிகபட்ச வரம்புடன் வந்து பத்து ஆண்டுகள் வந்து கூடுதலாக கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து முன்னாள் இராணுவ திறனாக இருந்துச்சுங்கன்னா நான் நாற்பத்தெட்டு வயசு வரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஐம்பத்தி மூணு வயசு வரை. ஸோ இது வந்து இந்த கம்யூனிட்டிக்கு வந்து எந்த மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து செ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த pdf link வந்துட்டு உங்களுக்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் இதுக்கான ஃபுல் டீட்டெயிலை வந்து ரீட் பண்ணி பார்த்துட்டு ஃபார்ம் இருக்குது, டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.